Hundred times washed ghee பயன்படுத்துவது சருமத்திற்கு நல்லதா? சமீபத்திய காலங்களில் அனைத்து சோசியல் மீடியாக்களிலும் hundred times washed ghee பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு வீடியோ நிச்சயமாக பார்த்திருப்பீர்கள். அது உண்மை என்றால் கமெண்ட் பாக்ஸில் எஸ் என்று கமெண்ட் செய்யுங்கள். நிறைய பெண்கள் இந்த hundred times washed ghee பற்றிய வீடியோவை பார்த்துவிட்டு இந்த hundred times washed கீயை தயாரித்து பயன்படுத்தியிருப்பீர்கள் அல்லது தயாரித்து பயன்படுத்தலாமா என்று நினைத்திருப்பீர்கள். அப்படி என்றால் உங்களுக்கான வீடியோ தான் இது. ஆனால் சருமநல மருத்துவர்கள் வீட்டில் தயாரிக்கப்படும் இந்த hundred times washed ghee மாய்ஸ்சரைசரை நமது சருமத்தில் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என கூறுகிறார்கள். ஏனென்றால் நமது சவுத் இந்தியன் பாப்புலேஷனில் பெரும்பாலானவர்களுக்கு ஆயிலி ஸ்கின் மற்றும் ஆக்னி ஸ்கின் தான் உள்ளது. மேலும் hundred time washed ghee மாய்ஸ்சரைசரில் அறுபது சதவீதம் சேச்சுரேட்டட் ஃபேட் உள்ளது. இதனால்
எடுத்துட்டு வா. நெய் எடுத்துட்டு வா. நெய் நெய் எடுத்துட்டு வா. நெய் எங்க வாடா வாடா. நெய் எடுத்துட்டு வாங்குறேன்.
இந்த hundred times washed ghee மாய்ஸ்சரைசரை சருமத்தில் பயன்படுத்தும் போது சருமத்தில் உள்ள எண்ணெய் சுரக்கும் துவாரங்களை அடைத்து அதில் பாக்டீரியா சேர்ந்து இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்தும். இதன் விளைவாக சருமத்தில் கரும்புள்ளிகள், பருக்கள் மற்றும் சரும பிரச்சனைகள் போன்றவை வரக்கூடும். மேலும் நீங்கள் கீயை மிக்சியில் அரைத்து அல்லது டம்ளரை கொண்டு உருட்டி தயாரிக்கும் இந்த hundred time washed ghee மாய்ஸ்சரைசரை சரியாக பதப்படுத்தாமல் நமது சருமத்தில் நேரடியாக பயன்படுத்தும் போது சருமத்தில் கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் போன்ற சரும பிரச்சனைகள் ஏற்படும். இதனால் தான் சருமநல மருத்துவர்கள் வீட்டில் தயாரிக்கப்படும் இந்த hundred times washed ghee மாய்ஸ்சரைசரை பயன்படுத்தக்கூடாது என்று கூறுகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.